வாரா
ஏ ஓடு வாரா ஐயா பாடு வாரா ஏ புது மாடா
ஏ பாடு வாரா புதுமாடா
புதுமாட போடு வாரா
இப்ப உல சத்தம் போடுவாரா.
பாடு வாரா
ஏ வாடு வாரா
ஊழ சத்தம் அது போடு வாரா. ஏ
ஐயா கொட்டு மேல முழக்கத்தோடு
ஏ முழக்கத்தோடு
குலவ போட்டு வாராரே.
யாரே
வில்லோடு ஐயா முரசோடு
ஏ முரசோடு
சோடியா
ஏ புது மாடா
மாட
புதுமாடா
விளையாடி வாராரே.
ஏ வாரார
ஏ வில்லோடு முரசோடு புதுமாட விளையாடி ஏ
ஏ மரசோடியா
உனக்கு வில்லோடு முரசோடு விளையாடி வருவாரா.
ஏ முரசோடு ஐயா வருவாரோ.
கொட்டு மேல முழக்கத்தோடு
ஏ முழக்கத்தோடு
சோடியா
ஏ புது மாடா குலவ போட்டு வாரார்.
புதுமாட வாரார
கொட்டு மேல முழக்கத்தோடு ஐயா குறவ போட்டு வாராரு.
முழக்கத்தோடியா
ஏ
உனக்கு எடுத்து வைக்கும் கால்களுக்கு
எழுக்கியா
கால்களுக்கு
இருவாச்சி சல்லடமா
அல்லேடமா
சல்லடமா
மாட்டி வைக்கும் கால்களுக்கு
எழுக்கியா
கால்களுக்கு
மாதுளம்பூ சல்லடமா.
அல்லேடமா
சல்லடமா.
ஏ ஐயா ஏ புதுமாடா உனக்கு
ஏய்
ஓடியா ஓடி
வேலையான வேலையா
வேளா ஐயா
ஏ வேலை ஐயா
வேலையா
ஐயா
வேலை ஐயா
விளையாடும் சமயம் ஐயா.
சமயம் ஐயா
வேலையான வேலை ஐயா புதுமாடா விளையாடும் சமயம் ஐயோ.
ஏ வேளா ஐயா
ஏ
உனக்கு சாமநடு சாமம் போல புதுமாட சாமிக்கு தாமின் கொம்பு ரெண்டும் விளக்கரிய
சாமிக்கு தான் ஐயா விளக்கரிய
விளக்கரியா
விளக்கரிய
ஐயா
விளக்கரிய
கோலையடி மாடசாமி.
ஏ மாடே சாமியா
கொம்பு ரெண்டும் விளக்கரிய
விளக்கரியா
கோடையிடி மாடசாமி. ஏ
ஐயா மாட்டி வைக்க உனக்கு கால்களுக்கு
ஏ கால்களுக்கு
எழுக்கியா
மாதுளம்பு உனக்கு சல்லடமா
ஆ சல்லேடமா
இடமா
யான பந்த உனக்கு ஒரு கையில
ஐயா
ஏ ஒரு கையில
என் மாடனோடு மாடத்தியா
தீயும்
மாடத்தியா
தீயும்
மாடத்தியா மருளாடி வாராள.
மாடத்தியா
வாரார
மாடனோடு மாடத்தியா ஏ அருளாகி வாராரே.
ஏ மாடத்தீயும்
ஏ
இப்ப மாடனோடு மாடத்தியா
தீயும்
மாடத்தியா
மருளாடி வாராரே.
ஏ வாரா
ஆர
ஏ தற்கந்தளவாய் மாடசாமியா
சாமியா
மாடசாமி
மாடசாமியா
மாட
மாடசாமி
என் தாயான மாடத்தி
சாமியா லத்தியா
தர்க்கம் தளவா மாடசாமி ஏ தாயான மாடத்தியாயே.
சாமியா
ஏ
ஐயா வேலை நல்ல வேலை ஐயா வேலை நல்ல வேலை விளையாடு நேரமை புது மாட சாமிக்குத்தான் மாடு போல முகம் அழகா மாடு போல உனக்கு மனிதர் போல
ஐயோ ஐயா ஐயோ ஐயா அழகா முகமழகாய உடல் அழகா
மாடு போல முகம் அழகா, மாடு போல உமக்கு மனிதர் போல உடல் அழகோ. ஏ ஆ
உனக்கு மாட்டு தலை வைத்ததா மாடசாமி ஒம்பைய வாரார வாராரே புது மாட வாராரே ஓடுங்கம்மா ஒரு குலவே ஓடுங்கம்மா ஒரு குலவே பொன்னான மணி குலவே
தாலே ஏரே அரே அரே அலே குலவே குலவே
ஓடுங்கம்மா ஒரு
ஏ புது மாடா
ஏய் ஏய்
உமக்கு பொன்னான மணிக்குலாவாயே. ஏ
ஓடியா ஓடியா
ஆ
ஏய் போலே யிலே
ஐயா சாமாரி சாமம் போல் சதிய சாம வேளையிலே ஐயாவே புது மாடா விளையாடி வருவா.
ஆடே ஆரா இலே
ஆடி வரும் வேளையில ஒம்பு ரெண்டு விளக்கரிய ஒம்பு ரெண்டு ஏ கோலையடி மாடசா.
கரியே விளக்கரியே மாடசாமியே
கொம்பு ரெண்டு விளக்கரியே, கொம்பு ரெண்டு ஏ கோடையடி மாடசாமி.
ஏய் ஓ ஓடியா
ஏ
ஏ
ஏய் கட்டி வரிந்து கட்டி புது மாட சாமிக்குத்தான் கட்டி வெள்ள வரிந்து கட்டி தாமரக்க மணியில பட்டு கச்ச பவள கச்ச கொட்டு கச்ச சல்லடமா உச்சியில குல்லாவா உச்சியில ஐயா உல்லாச கால்நடையா.
ஏ கைத்தா கட்டியே எழகோ கச்சே அமாய லாமோ கால்நடையாய
உச்சியில கொல்லாவோ உச்சியில ஏ உல்லாச ஏ ஏ
ஏ ஐயாவே புது மாடா ஐயாவே புது மாடா தாயே அம்மா மாடத்தியா விளையாடி வாரார்.
ஆடே மாடே ஐயா ஆளே
தூக்கி வைக்கும் கால்களுக்கு குத்தியப்பு சல்லடமா
லடமா
ஏ புது மாடா
ஆனப்பந்த ஒரு கை அழுக்கு தடி மறுகையில வீரப்பந்த ஒரு கையில புது மாட சாமி ஐயா வீச்சருவா ஒரு கையில
கையிலே கையிலே இலே திகித்தா கையிலே
வீரபந்தம் ஒரு கையிலே, வீரபந்தம் ஏ வீச்சருவா ஒரு கையிலே.
ஓடியா
ஏ ஆ
உனக்கு காண பிடி அருவா கையருவா வல்லையம்மா வெள்ளி பிடி அருவா விளையாடி வீச்சருவா தங்க பிடி அருவா தங்க நல்ல
எருவா கையமாய எருவோ எருவா வாய அவியருவா
ஆடுங்கையருவா
தங்க நல்ல பிடியருவா தங்க நல்ல ஏ சதுராடும் ஏ
தாயே போடுங்கம்மா ஒரு குலவை பொன்னான மணி குலவை புதுமாட சாமிக்குத்தான் முட்டை போல மொழியழகா முறுக்கு மீச முண்டக்கன் வலது புற மீசையன் வல்லையம்மா துடிக்குதை இடது புற மீசையன் ஈட்டி போல துடிக்குதை வாராரையா வாராரு வாராரையா வாரார் இப்போ வடக்கிருந்து வாராரு.
ஏ புது மாடா வாராரையா வாராரே வாராரையா புது மாடா வடக்கிருந்து வாராரே. ஏ
உனக்கு ஏழு மணி வல்லையம்மா இடுப்புக்கு ஒரு சல்லடம் ஐந்து மணி வல்லையம் புதுமாட சாமிக்கு அரையில் ஒரு சல்லடம் சல்லடமங்குல்லாவா சல்லடமங்குல்லா ஐயாவுக்கு தாமர கமணி அழகா.
சல்லடமா குல்லாமா சல்லடமா ஐயாவுக்கு தாமர காமணி அழகோ. ஏ
உனக்கு சல்லடமங்குல்லாவா தாமர கமணி அழகா ஏழு மணி வல்லையம்மா புதுமாட சாமிக்குத்தான் இடுப்பில் ஒரு சல்லடமா ஐந்து மணி வல்லையம்மா ஐந்து மணி ஐயாவுக்கு அரையில் ஒரு சல்லடமா.
அப்படி ஏ ஐந்து மணி வல்லையம்மா ஐந்து மணி ஐயாவுக்கு அறையில் ஒரு ஏ ஏ
உனக்கு காண பிடியருவா கையருவா வல்லையம்மா வெள்ளி பிடியரு விளையாட வீசரு வேலையான வேலை ஐயா வேலையான உனக்கு வேட்டை கொள்ளும் நேரம் ஐயா.
ஏ வேலையான வேலை ஐயோ வேலையான உமக்கு வேட்டை கொள்ளும். ஏ
உனக்கு வேலைத வருதப்பா ஏழத வருதப்பா புதுமாட சாமிக்குத்தான் வெகு நேரம் ஆகுதப்பா சமயம் தவறுதப்பா சமயம் தவறுத உனக்கு சம்மதிக்க நேரம் அப்பா.
சமயந்த வருதப்போ சமயந்த வரும் ஏ சரிசாம வேலையப்போ. ஏ
ஏ ஐயாவே புது மாடா ஐயாவே புது மாடா ஆடி வர வேலையா விளையாடு வேலையே தாருகா புறமதி தடியர சாண்டதை தர்க்கராஜன் தர்கமன் ஆதியில தர்க்கரா ஆதியில தர்க்கரா உனக்கு பாதியில தலவ மாடா.
ஆதியில தர்க்கராஜ ஆதியில உனக்கு பாதியில மாடு. ஏ
ஐயா ஆதியிலே தர்க்க ராஜா,
ராஜே
ஆதியிலே தர்க்க ராஜா,
ராஜே
பாதியிலே தளவாய் மாடா, மாட்டு முகம் கொண்டதாலே ஐயா கொண்டதான் மாடசாமி ஓம்பையேறு,
தளவாய் மாடே கொண்டதானே ஆலே அறிவோம் பெயரியே
ஐயா மாடசாமி ஓம்பையேறு,
அறிவோம் பெயரியே
ஏ மாட்டு முகம் கொண்டாதால கொண்டாதாலே மாட்டு முகம் உனக்கு மாடசாமி ஓம்பையாரு ஓம்ப அமையோ மாடசாமி ஓம்பையாரு. ஏ ஏ
ஐயா மாட்டு முகம் கொண்டதான் மாடசாமி ஓம்பையர் புது பிறவி எடுத்ததான் புது மாடு ஓம்பையர் கொம்பு ரெண்டும் விளக்கரிய விளக்கரிய கோடையடி.
ஆலே பெயரியே ஆலே பெயரியே விளக்கரிய கரிய ஏ மாடசாமி
விளக்கரிய விளக்க அடே கோடையடி மாடசாமி ஏ கோடையடி ஏ ஏ
ஐயா கொம்பு மாடங்குழல் வாய்மான்
ஆரே
ஓடியா ஓடியா
ஓலக்கார மாடசான் விளையாடி வாரான் சாமாதி சாமம்போல் சாமம்போல் சதிய சாம
சாமியே ஆரே போல போலே அப்பா வேலையிலே
ஏ சமாதி சாமம் போலே சாமம் போ ஏ சரிய சாம வேலை ஆமா சரிய சாம ஏ
உனக்கு எம
யாப்பா யாமசாம வேலையில அந்த இலை குலுந்த சாமம் போல ஏ புதுமாட சாமி ஐயா புதுமாடத்தி அம்மாளும் உனக்கு சமாதி சமம் போல சதிய சாம வேலையில ஏ நஞ்சு போட்டா நஞ்சருக்கும் ஏ புதுமாட சாமி ஐயா எப்ப நடிச்சாம வேலையில ஏ புதுமாடத்தி அம்மாளும் எனக்கு வேலையான வேலை அம்மா ஏழையான வேலை ஐயா சாமி விளையாடும் சமய ஐயோ.
ஈராவோ போலே ஐயாவோ ஆளும் போலே ஈராயே இருக்கும் ஐயோ ஈராயே ஆளும் அம்மாவோ வேலையாவோ ஐயா வேலையான வேலை ஐயா உனக்கு வேலையான வேலை ஐயா ஆ விளையாடும் சமயம் ஐயோ. ஏ
ஐயா நீ ஆயிரத்தி தட்டு மாடனுக்கு அண்ணாவி மாடசாமி மாடனுக்கு மாடன் ஐயா மாடனுக்கு மாடன் ஐயா புது மாட சாமி ஐயா
ஐயோ சாமியே ஐயோ ஐயோ ஐயோ
மாடனுக்கு மாடன் ஐயா, ஐயா மாடனுக்கு மாடன் ஐயா, ஏ புது மாட சுவாமி ஐயோ. ஏ
கதையே முடிஞ்சு போச்சியா? கதை வந்து சாமி பிறந்த இந்த கதையில கதை முடிஞ்சு.
அதுதானே அப்படியே சொல்லிச்சு.
அதான் அதாவது நீங்க இப்படி நேரம் சொன்னா நீங்க பொறுமையா இருக்கலாம்.
அருணே வந்து டீ வைக்கணும், வந்து டீ
பதினோரு மணிக்கே சாமி பிறகு பிறகு சாமி பிறகு நாங்க என்ன செய்யணும்? கதை வந்து எவ்வளவு பெரிய கதை, ரெண்டு நாள் மூணு நாள் படிக்க கதை.
கொண்டாங்க.
கதை எப்படியா முடிச்ச பிறகு சாமி பிறந்தப்ப எப்படியா படிக்க முடியும்?
கதை முடிச்ச பிறகு மறுபடியும்
நீங்க சொல்லக்கூடாது, முதல்ல சொல்லக்கூடாது, நான் பொறுமையா படிக்கணும்.
அம்மா தானே படிக்கணும்.
பெரிய கதை, சின்ன கதையா? நம்ம பெரிய கதை சொன்னோடனே சுருக்கி படிச்சிருக்கோம்ல. பெரிய கதைனா இது. நாலு நாள் படிப்போம் நாங்க, மூணு நாள் படிக்க கதை இது. மூணு ரெண்டு மணி நேரத்துல படிச்சாலும் எப்படி படிச்சிருக்கோம்?
எல்லா
வெல்லுவாரோ
ஏ வெல்லும் வாரம்
வாரம்
ஓடி நல்ல வரங்கள் வாங்கிய
எங்கள் வாங்கிய
வரங்கள் வாங்கி
கைலாச நல்ல மலை கடந்து
ஏ மலை கடந்து
மலை
கனக சங்கிலி பருவதம்மா நெருப்பாரா வைப்பாராய் நேரே கல்லால் ஒரு சுனையா இரட்டு நாடும் கடல் விட்டு
பருவதம்மா ஏ மைபாரா ஒரு சுனையா ஏ கடலை விட்டு
விட்டியா
ஏகாதேசி நாடு விட்டு
விட்டியா
நாடு விட்டு
போஜராஜா பட்டணமா
அட்டேனம்மா
பட்டணமா
புகழ் பெருகி
அரார
ஏ வாராரே
வாராளே சீர்காழி சிதம்பரமா
சிதம்பரம்
சிதம்பரமா
சிதம்பரமா
சிதம்பரம்
சிதம்பரமா
தென்மேற்கு அண்ணாமலையே
அண்ணாமலையா
சீர்காழி சிதம்பரமா தென்மேற்கு அண்ணாமலை.
ஏ சிதம்பரமா
ஏ
அவ சீர்காழி சிதம்பரமா
ஏ சிதம்பரமா
பரமா
தென்மேற்கு அண்ணாமலையே
அண்ணாமலையா
அண்ணாமலை
மாயவரோ கும்பகோணம்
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 திருக்கடையூர் பாதையாக
தையாக
பாதையாக
மதுரை நல்ல வழியாக
ஆக அங்கே காசி
வழியாக
குளிர்ந்த
அங்கே காசி நாடு தன்னதில
ஐயா தன்னாதில
காசி விஸ்வநாதரையும்
யோ நாதரையோ
கண்டு நல்ல தான் வணங்கிய
அங்கே தான் வணங்கி
அச்சி மலை கடந்து
ஏ மலை கடந்து புதுமாடா ஏ புது மாடத்தி
இந்த புதுமாட ஏய் புதுமாடத்தியா ஏய் அருளோடு வாராள
மாடா புது மாடா
மலை கடந்து
ஓடு வாராளே. ஏ
அங்கே குளிர்ந்த தீர்த்தம் ஆட
அட வேணுவா
ஆட வேணும்
வேணும். குற்றாலம் தன்னதியில
ஈல
தன்னதில
அருவி கரையில்
ஆடிய
ஐயா நீராடி
நீராடிய குற்றால நாதரையும்
ஏ நாதரையும்
இறையும்
குழல்வாய் மொழி அம்மாளையும்
ஏ அம்மாளையும்
மாலையும்
கண்டு மெல்ல தான் வணங்கிய
வணங்கிய
தான் வணங்கி
தென்காசி தன்னதியில
ஏ தன்னாதில
ராஜநல்ல கோபுரத்தில்
ஊரத்தில
ஏ கோபுரத்தில்
விசாலாட்சி உலகம் மாலையம் கண்டு மெல்ல தான் வணங்கிய
உலகமாலை ஏ தான் வணங்கி தென்காசி
தென்காசி தன்னை விட்டு எங்க எங்க போவோம் என்று புதுமாட சாமி ஐயா
காசிதனை விட்டு எங்க எங்க போவோம் என்று
புதுமாட சாமி
சாமி ஐயா
நாலுமுக்கு சாலை விட்டு
நாலு முக்கு சாலை
நாலுமுக்கு சாலை விட்டு
ஐடி விளக்கு விட்டு
ஐடி
விளக்கு விட்டு நல்லூர்
கடையநல்லூர் பாதை கூடி
கடையநல்லூர் பாதை கூடி
பாதை கூடி
புளியங்குடி வழியாக
புளியங்குடி வழியாக
கூடி வழியாக
வாசுதேவ நல்லூர் விட்டு
வாசுதேவ நல்லூர்
தேவநல்லூர் விட்டு
வருகிற வேளையில
வருகிற வேளையில
வேளையில
கிழக்கு முகமாக
கிழக்கு முகமாக
முகமாக
வாராரே தெய்வமெல்லாம் இந்த ராயகிரி தன்னதியில குலவிருக்க வேணுமென்று
வாராரே தெய்வமெல்லாம் ராயகிரி தன்னதில கொலுவிருக்க வேணும்
இருக்க வேணும் என்று
ஊருக்கு மத்தியில
ஊருக்கு மத்தியில
ஊருக்கு மத்தியில
மாடசாமி நிலைய வாங்கி
மாடசாமி நிலையம் வாங்கி
நிலையம் வாங்கி
புதுமாடு புதுமாடத்தி
புதுமாடம்
புதுமாடத்தி
நிலையம் அது வாங்கியல்லோ ஆண்டுக்கு ஒரு முறையும்
எமது வாங்கியல்லோ ஆண்டுக்கு ஒரு முறையும்
ஆண்டுக்கு ஒரு முறையும் கொடை போட்டு
கொடை போட்டு கொடுப்பாரா?
போட்டு கொடுப்பாரா?
கொடுப்பார்.
நம்பி வந்த மக்களுக்கு
நீ வந்த மக்களுக்கு
நம்பி வந்த
நல்வாக்கு சொல்லுவாரா?
நல்வாக்கு
சொல்லுவாரா?
தேடி வந்த மக்களுக்கு
தேடி வந்த மக்களுக்கு
தேடி வந்த மக்களுக்கு
திருவாக்கு சொல்லுவாரா?
வாக்கு சொல்லுவாரா?
இந்த ராயகிரிமான நகரத்திலே வந்து ஊருக்கு மத்தியிலே புதுமாடன் புதுமாடசாமி நிலையத்தை வாங்கி ஆண்டுக்கு ஒரு முறையும் குடை போட்டு கொடுக்க நம்பி வந்த மக்களுக்கெல்லாம் நல்வாக்கு சொல்லும் தெய்வமாக இருந்து தேடி வந்த மக்களுக்கு திருவாக்கு சொல்லும் தெய்வமாக இருந்து இந்த ராயகிரி வாழும் மக்களையும் ஐயாவை வணங்கி வரக்கூடிய பக்தர்களையும் மக்களையெல்லாம் ஐயா ஒரு பயிராக வளரச் செய்து மக்கள் ஒரு பயிராக புதுமாடன் மாடத்தி அம்மா ஒரு வேலியாக காவல் காத்து வருகின்றார்.
ஆமையா, ஆமா கொடுக்க ஆமையா ஆ இருந்து பக்தர்களையும் ஆமா என்றாளே.
இந்த சிறப்பான வேளையில் பாடும் நாமலுக்கு பரிசீலிக்க வேண்டும் என்று அல்லை பணம் கொடுத்து ஆதரித்த செல்வச்சீமான் சுடலை மாடசாமியின் துணையை கொண்டு ஆர் சுரேஷ் பாண்டியன் அவர்கள் சார்பாக அன்னார் அவர்கள் நாமளுக்கு நூத்தி ஓர் லட்சத்தை அன்பளிப்பாகவே அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
ஆமா ஆ வேண்டுமென்று ஆமா துணையை கொண்டு சார்பாக தந்துள்ளார்கள்.
பரிசீலித்து பாராட்டிய அன்பு உள்ளமெல்லாம் மாடசாமி அருளாலை எப்படி வாழ வேண்டும் தெரியுமா?
ஆமையா. ஆ எப்படி ஐயா?
ஈசன் பகவானோட அருளால், ஈசன் பகவானோட அருளால் அருளால் ஏக கையிலை போல் வாழ வேணும்.
அருளால அருளால ஆலை வாழ வேண்டும்.
ஈசன் பகவானோட அருளாலே அருளா அவர்கள் ஏக கையிலை போல வாழ வேணும். ஏ ஏ
அவரோ செய்யும் தோளில் விருத்தியாய் செழித்து ஓங்கி வாழ வேணும்.
வித்தியாகிய வாழ வேண்டும்.
ஆள் போல இலைதளிர் அருகுது போல் வேர்கள் ஊன் மூங்கி போலே பண்ணை கட்டி பண்ணை கட்டி முசியாமலே வாழ வேணும்.
இதழித்து வேர்கள் ஊன்றிய என்னை கட்டிய கட்டிய வாழ வேண்டும்.
மூங்கில் போலே பண்ணை கட்டி பண்ணை கட்டி முசியாமல் வேணும். ஏ ஏ
ஆள் போல் இலைதளித்த அருகுது போல் வேர்கள் ஊன்றி மூங்கில் போலவே பண்ணை கட்டி என்றைக்கும் முசியாமலே வாழ வேணும் என்று புதுமாட சாமியை வணங்குகிறோம் ஐயா.
ஆமையா. வேண்டும் என்று ஆமையா.
தன்ன நன்னே நானே நன்னே தான நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
நானே தானே நல்ல நானே
தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
நானே.
தாய்மார்கள்லாம் நினைக்காங்க, என்னடா கொஞ்ச நேரத்திலே கதையை படிச்சு முடிச்சிட்டாங்க, சாமி வந்துட்டாரு அப்படின்னு நினைக்காங்க.
ஆ ஆமா அதானே
பன்னெண்டு மணிக்கு பூசைன்னாங்க, சீக்கிரம் சாமியை பிறகு பண்ணிருங்கன்னாங்க.
சரிதானே.
நாங்களும் இதுக்கு அந்த கதையை மூணு நாள் படிக்க கதை இந்த கதை.
ஆ அப்படியாங்கோ.
ஆமாம், பெரிய கதை.
பெரிய கொஞ்சம் நீள கதையாக இருக்கும், அதை நாங்கள் சுருக்கி படிச்சிட்டோம்.
ஆமாம், பன்னெண்டு மணிக்கு பூசைனதுனால ஐயா சீக்கிரம் முடிக்க சொன்னாங்க, முடித்தோம்.
ஆமாம்
இப்போ வேற மாதிரி கதை போய்கிட்டு இருக்கு.
வேற கதை போகுது. சரி போட்டோம்.
அதனால தாய்மார்கள் எல்லாம் சேர்ந்து கும்மி அடிக்கிறா.
ஆ கும்மி அடிக்கிறதுக்கு இடம் காணாது, இடம் கொஞ்சம் காணாது.
ஆ, அது எப்படி இடம் காணாம இருக்கும்?
ஒரு நாலு ரவுண்டு மூணு ரவுண்டு போடலாம்.
ஆ, அடிங்க அடிங்க அடிங்க.
சேரப்புறம் அப்புறப்படுத்துங்க.
பூசை ஒன்றும் கிடையாதம்மா.
எல்லாம் பார்த்து எப்படி இப்படி கதையை முடிச்சாங்க?
இப்போ அம்மா கதை அம்மா பிறந்தா ரெண்டாவது கதை இருக்கும் படிச்சுட்டு போவோம். இது சாமி பிறந்தா கதை முடிஞ்சு போகுது.
நல்ல ஒரு கதை.
வேற வேறு அதுக்கு மேலே நினைக்க முடியும்.
அப்படி கேளுங்க.
ஏய் எந்திங்க எல்லாரும், சேர ஒதுங்க வைங்க. ம் எடுங்க எடுங்க.
அண்ணாச்சி, அந்த அண்ணனை நாலு பேர் கமிட்டில உள்ளவங்க நில்லுங்க. இங்க எங்களுக்கு ஒரு என்ன விவரம்னா எங்களுக்கு.
தாய்மார்களெல்லாம் கும்மி அடிக்க வரும்படியாக விழா கமிட்டியார் அழைக்கிறார்கள். தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே தன தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
சாமி அப்பனுக்கு முன்பிறந்த ஆனை முகத்தோனே, ஐயா அப்பனுக்கு முன்பிறந்த ஆனை முகத்தோனே, உன்னை அடிபணிந்த நானே. அந்த அருமை மாறி அந்த அருமை மாறி கதை படிக்க அருள் புரி சிவானே.
அமோ தன்னா.